வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பாபர் மசூதியை இடித்து கட்டப்பட்ட ramar கோயிலினுடைய திறப்பு விழா. நம்முடைய இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான் அதை திறந்து வைக்க இருக்கிறாங்க. அடிக்கல் கூட அவர் தான் நாட்டினார், இப்போ அவர் தான் திறந்து வைக்க போகிறாரு. ஒரு ட்ரஸ்ட் மூலயமா தான் அதை கட்டுறாங்க. அதுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு வச்சிங்களேன். ஆனால் இப்போ இதை பற்றி பேச வேண்டிய சூழல் ஏன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, பிரதமர் அவர்களை மிக இழிவாக ஒரு சங்கராச்சாரி பேசியிருக்கார். அவர் கொள்கை நமக்கு எதிரானதாக இருக்கலாம், அவருடைய கட்சியினுடைய கொள்கை நமக்கு எதிரானதாக இருக்கலாம், ஆனாலும் கூட நமக்கு அவர் தானே பிரதமர். அவர் வந்து வருணத்தின் அடிப்படையில் இழிவாக ஒருத்தன் பேசியிருக்கான், ஒரு puri sankarachari. என்னை வந்து தொட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருப்போம், நான் கையை தட்டிட்டு உட்காந்துருக்குதா அப்படின்னு சொல்லி இலக்காரமாக ஒரு கேள்வி கேட்டிருக்கான். எதனால்? அந்த சங்கராச்சாரியனுடைய கொள்கைக்கு எதிரான கொள்கையை இவர் வச்சிருக்காரா அல்லது இவர் சார்ந்திருக்க கட்சி வச்சிருக்கா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்றா ஒத்து போகிற ஒரு வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் ஏன் அந்த கேள்வி அந்த ஆள் கேட்குறாரு அப்படின்னா, அவர் வந்து பார்ப்பனர், உயர்ந்த ஜாதி, உயர்ந்த வருணம். ஆனால் நம்ம பிரதமர் வைசியர், பாவம், அதுக்கும் கீழே உள்ள ஒரு வருணம். அவனை பொறுத்த வரைக்கும் நீ சத்திரனா வேணாலும் இருந்துருப்போ, நீ வைசியனா இரு, நீ வந்து சூத்திரனா இரு, யாராக இருந்தாலும் அவனை பொறுத்த வரைக்கும் நீ கீழ் சாதி. ஒரு கீழ் சாதி வந்து சாமியை தொட்டு இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் அவன் மறைமுகமாக சொல்கிறான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வருணாசிரமத்தை அழிக்கணும்னு சொன்னதுக்கு சிலர் வந்து ரொம்ப கொந்தளிச்சானுவோம். அவனெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தால் இதை வந்து யோசிச்சு பார்க்கணும். சிலரும் சொன்னான், இப்போல்லாம் யாரும் அதை பார்க்கறது இல்லை, இப்போ வந்து நீங்கள் தேவையில்லாமல் இதை வந்து கான்ட்ரவர்ஷியலாக மாற்றுறீங்க இப்படின்லாம் கூட சிலர் சொல்லிகிட்டு இருந்தான். இப்போ யாரும் பார்க்கறது இல்லைன்னா நாட்டினுடைய முதன்மை அமைச்சரையே ஒரு சங்கராச்சாரி இப்படி கேள்வி கேட்கிற நிலைமை ஏன்டா வந்தது? இதே நரேந்திர modi தானே இந்த கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினாரு, அப்போ ஏன் அவனுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல? அடிக்கல் நாட்டும் போது அப்போ தான் கோயில் கட்ட துவங்குவாங்க. ஆனால் இப்போ கோயில் கட்டி முடிச்சிட்டாங்க. கோயில் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா என்னென்னா, அது உள்ள கருவறைன்னு ஒன்று வந்துட்டுன்னு அர்த்தம். கருவறைன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் மற்ற வருணத்தை சார்ந்த உள்ளே போகலாமா? போக விட்ட தர்மம் என்ன வருது? இதுதான் வருணாசிரமம். இதனால தான் அந்த மடங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த கோயில் திறப்பு விழாவுக்கு நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஒரு பக்கம் இவங்க எதிர்ப்பு தெரிவித்து நம்ம பிரதமரை இழிவாக பேசியிருக்காங்க. இதுக்கு இந்த கட்சிக்காரங்க ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா? எங்கள் ம modi மாதிரி வருமா? அவர் ஐம்பத்தாறு இன்ச்சு, அவர் வந்து விஸ்வகுரு, அவரை பார்த்தா அமெரிக்கா அலறும், சீனா கதரும், உலக தலைவர்கள்லாம் உச்சா போயிடுவாங்க. அவர் அப்பேற்பட்ட ஆள் இப்பேற்பட்ட ஆள் ஆச்சா பாச்சாங்கிறான்ல. ஏன்டா ஒரு வயசான கிழவன் காவியை சுற்றிக்கிட்டு ரொம்ப அசிங்கமாக வருணத்தின் அடிப்படையில் கேவலமாக பேசியிருக்கான். அவனை எதிர்த்து யாராவது ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிங்களா? நீங்கள் எப்பவும் போல் வன்முறையை தூண்ட வேண்டியதில்லை. ஒரு அமைதியான முறையிலேயாவது அவருக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் ஏதாவது ஒரு ஒரு போராட்டம், ஏதாவது ஒரு கண்டன அறிக்கை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும்ல. ஏன்னா bjp பொறுத்த வரைக்கும் அவனே அதை ஏற்றுக்கிட்டான். நீ பிரதமர் அளவுக்கு உயர்ந்தாலும் சரி, நீ ஜனாதிபதி அளவுக்கு உயர்ந்தாலும் சரி, பாப்பானுக்கு கீழே தான், நீ கீழ் சாதி தான் அப்படிங்கிறத மனமும் வந்து ஏற்றுக்கிறவங்க மட்டும்தான் அங்கே இருக்க முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மிக உயர்ந்த தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் பெரிய அவதார புருஷன், அவர் வந்து சிவனுடைய அவதாரம், ஆச்சா பச்சான்னு சொல்லிக்கிட்டு அவரை பற்றி ஒருத்தன் கேவலமாக பேசுகிறேன் எல்லாம் பொத்திக்கிட்டு இருக்கான். இதில் இன்னொரு கொடுமை, அந்த கோயில் கட்டுற ட்ரஸ்ட்டில் உள்ளவன் சொல்கிறான், சிவ மடங்கள்லாம் இதில் தலையிடக்கூடாது, இது வந்து வைணவ கோயில், நீங்கள் இதில் தலையிட வேண்டியதில்லை. இதுவே எலெக்ஷன் டயத்தில் என்ன சொல்கிறானுவா, நாம் அனைவரும் இந்து சந்து பொந்து, ஆனால் வைணவன் சிவன் இவன்ல ஒன்றும் சேர்றதில்ல. இப்போ இந்துங்கிறது என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி வருது. இந்த கோயிலே வந்து என்னமோ ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான கோயிலுங்கிற மாதிரி அது ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்கானுவோ. நாங்கள் எல்லாருக்கும் இலவசமாக டிக்கெட் போட்டு தரோம், நீங்கள் வாங்க, எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து அப்படியே பயங்கர ஆர்ப்பாட்டமாக இது ஒரு மதச்சார்பற்ற நாடுங்கிற ஒரு எண்ணமே அவங்களும் துளி கூட இல்லை. பிரதமருக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கும், அந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு பதினோரு நாள் இந்த கோயிலை திறக்கிறதாக விரதம் எடுக்கிறாரு. சரி, அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அதெல்லாம் செய்கிறாரு. அவரை பார்த்து வந்து நீ தொட்டு இதெல்லாம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேவலமாக சொல்கிறான். நரேந்திர modi அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமர், நமக்கும் அவர் தான் பிரதமர். அவர் சேர்ந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு சூடு சொரணை இல்லாமல் கண்டிப்பதற்கு திராணி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வருணத்தின் அடிப்படையில் அவரை இழிவாய் பேசிய, கேவலமாக பேசிய அந்த சங்கராச்சாரியர்களை நாம் மிக மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.